புள்ள சூட்சமத்தை புரிஞ்சுக்கிட்டாளே.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, இந்த இடத்த விட்டு நான் இப்ப இறங்குறாக்குல இல்ல.
உன்னை எப்படி இறங்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். சரிடி, நீ மர. ஆமாடி, இதுல ஒரு பாம்பு இந்நேரத்துக்கு தான் கீழே இறங்கி போகும், பார்த்துட்டு வா.
என்ன கருவாப்பைய பாம்புன்னு சொல்றான்? அத்தி, நம்ம வேற மேலே ஏறி உட்காந்துட்டோமே. நான் அதை வேற பார்த்துட்டு வரணுமா? அது என்னை போட்டு தள்ளிரும். இந்த பாருங்க.
ஒன்றும் பண்ண மாட்டேன், கீழே இறங்கு.
சரி, நீங்க இவ்வளோ சொல்லிட்டியே, அதனால நான் கீழே இறங்குறேன்.
கொழுப்பை பத்தியா? கீழே இறங்குடி, உனக்கு இன்னைக்கு இருக்கு.
எனக்கு அடிபட்டா உனக்கு ஏன் மாமா வலிக்கு?
ஏன்னா நீ என்னோட உசுறு இல்ல, அதான்.
அப்படியா?
ஆமாட்டி, என் அழகு பொம்மை. அப்புறம் ரூபி, யாரும் இல்ல.
அதான் நம்ம ரெண்டு பேரும் இருக்கமே.
அடியா, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு ஏதாச்சும் தரலாம்.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.